கோயம்புத்தூர் மாநகராட்சிக்குட்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் ஜீடோ போட்டிகளில் சிறந்து விளங்கி பதக்கங்களை வென்று மாநகராட்சிக்கு பெருமை சேர்த்தனர். மாநகராட்சியின் சார்பில் அனுப்பர்பாளையம் மேல்நிலைப் பள்ளியில் ஜீடோ விளையாட்டுப் போட்டிக்கான கட்டணமில்லா பயிற்சி மையம் இயங்கி வருகிறது. இங்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவியர்கள் கடந்த செப்டம்பர் 3, 4 ஆகிய தேதிகளில் திருப்பூரில் நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பை 2025 மண்டல அளவிலான ஜீடோ போட்டியில் பங்கேற்றனர். அனுப்பர்பாளையம் மேல்நிலைப்பள்ளி 9ஆம் வகுப்பு மாணவர் முபாரிஸ் தங்கப்பதக்கம், கோட்டை நடுநிலைப்பள்ளி 8ஆம் வகுப்பு மாணவர் முகமது நோபில் வெண்கலம், ஒப்பணக்கார வீதி மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் அப்சனா மற்றும் சுல்தானா பேகம் வெள்ளி மற்றும் ஹரிவர்ஷன் வெண்கலம் பெற்றனர். மேலும் திருவண்ணாமலையில் நடைபெற்ற சூப்பர் டிராபி மாநில அளவிலான சப் ஜூனியர் ஜூடோ சாம்பியன்ஷிப்பில் அனுப்பர்பாளையம் மேல்நிலைப்பள்ளி மாணவர் அருண்குமார் வெண்கலப் பதக்கம் பெற்றார். இந்த வெற்றியாளர்கள் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றனர். மாணவர்கள் தொடர்ந்து வெற்றி பெற்று மாநகராட்சிக்கும் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என அவர் வாழ்த்தினார். இந்நிகழ்வில் மாநகராட்சி கல்வி அலுவலர் தாம்சன், கல்வி பிரிவு மேற்பார்வையாளர் நிர்மலா, ஜீடோ பயிற்சியாளர் ராஜ்மோகன், அனுப்பர்பாளையம் பள்ளி தலைமை ஆசிரியர் வேலுமணி மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.